கிளாஸில் என்னென்னா, மேடம் வந்து புராண கதைகளோட நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எளிமையாக இருக்கும், ஆனால் நமக்கு வந்து மிக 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 பயனுள்ளது. பல ஜென்மம் வந்து எடுக்காமல் இருக்கிறதுக்குரியதெல்லாம் அவங்க செய்கிறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. இங்கே வர்றவங்க எல்லாமே எல்லாருமே ஒரு கொடுத்து வச்சவங்க தான் வர முடியும், எல்லாராலையும் வர முடியாது. அவங்க வந்து சொன்னாங்க, எனக்கு இத்தனை நாள் தெரியல, புராண கதைகள் கேட்க புராண கதைகள் கேட்கும்போது கொஞ்சம் போர் அடிக்கும் இது. ஆனால் மேடம் சொன்னாங்க, புராண கதைகள் கேட்பதனால் பல கர்மா நமக்கு கழியுது, அதனால் கேட்குறது நல்லது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது ஏன் இவங்க ஒவ்வொரு கிளாஸ்லேயும் புராண கதைகள் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இனிமேல் யாராச்சும் புராண கதைகள் கேட்கும்போது அதை கேளுங்க, நம்மளையும் அறியாமல் அது ஒரு கிளென்ஸு ஆகிறது. ஸோ அது அப்புறம் ஒவ்வொரு மெடிடேஷனும் அவ்வளோ நல்லா எல்லாருமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்திருக்கு.